ஆயுத பூஜையை எப்போ கொண்டாடணும், எத்தனை மணிக்கு கொண்டாடணும்?
அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6 மணியிலிருந்து 7 அல்லது 8 மணிக்குள்ளே பூஜை போட்டிங்க அப்படின்னா மிக மிக அற்புதமாக வந்துட்டு இருக்கும். செல்வ செழிப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்போ ayudhapoojai கொண்டாடுறதுக்கு வந்து வெள்ளிக்கிழமை நாளில் இந்த மாதிரி காலையில் 6 மணிலேருந்து 7 மணி அல்லது 7, 8, 9 அதிகபட்சம் 10:15 மணி வரைக்கும் கும்பிடலாம். மாலை நேரத்தில் வந்து
Rajayogam டிவி நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட ராஜயோகம் டிவியில் ஆன்மீகம் தொடர்பாக பல நிகழ்ச்சிகள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு ஆன்மீக தகவல் பற்றி பேச போகிறோம். ஸோ நம்மளோட சந்தேகத்துக்கான பதில் சொல்கிறதுக்காக ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நமக்காக ரெடியாக காத்துட்டு இருக்காரு. ஸோ இன்றைய கேள்வியோட நானும் ரெடியாக இருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ வரிசையாக நிறைய பண்டிகைகள் வருது. ஸோ பண்டிகை தொடர்பான ஒரு சந்தேகத்தோட தான் வந்திருக்கேன். ayudhapoojai ஒரு ஒருத்தர் அவங்கவுங்க இஷ்ட டைமுக்கு ayudhapoojai கொண்டாடுறாங்க. சில பேர் முன்னாடியே கொண்டாடுறாங்க ஆஃபீஸில், சில பேர் 2 நாள் கழித்து கொண்டாடுறாங்க. ஸோ ஆயுத பூஜையை எப்போ கொண்டாடணும், எத்தனை மணிக்கு கொண்டாடணும்?
இல்லை, பொதுவாகவே ayudhapoojai அப்படிங்கிறது இந்த 2024 வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அதுதான் ஆயுத பூஜைக்கு உண்டான உகந்த தினம், சிறந்த தினமாக சொல்லப்பட்டிருக்குது. அரசு அலுவலகங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விடுமுறை நாளாக இருந்துன்னு வைங்களே, முதல் நாளாக இப்போ சனிக்கிழமை ayudhapoojai வந்தது அப்படின்னா வெள்ளிக்கிழமையே வந்து ayudhapoojai கொண்டாடுறது. அதே மாதிரி ஆட்டோ ஸ்டாண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ayudhapoojai முடிஞ்சு ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு கூட ayudhapoojai கொண்டாடுறது. இந்த மாதிரி வழக்கத்தை வச்சு நம்ம சௌரியத்துக்கு, நம்மளுடைய பழக்க வழக்கங்களுக்கு தகுந்த மாதிரி, நம்மளுடைய சௌரியத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சில பூஜை முறைகளை வந்து மாற்றிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமாக வந்துட்டு இருக்குது. இருந்தாலும் ayudhapoojai அப்படிங்கிறது ayudhapoojai வரக்கூடிய navarathiri முடியக்கூடிய அந்த நாளில் வந்து இந்த ayudhapoojai அப்படிங்கிறது மிக மிக அற்புத சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு ஆண்களுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி, பெண்களுக்கு வந்து 9 ராத்திரி navarathiri திருநாளாக இருந்துட்டு இருக்குது. அந்த navarathiri முடிஞ்சதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த ayudhapoojai என்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ayudhapoojai வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. எந்த நாள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2024 அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆயுத பூஜைக்கு நல்லது. அந்த வெள்ளிக்கிழமை நாளில் வந்து எந்த நேரம் நல்லதுன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பொதுவாகவே ayudhapoojai எந்த கிழமையில் வந்தாலும் அதிகாலை, அதாவது 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து ayudhapoojai வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மிகப்பெரிய பிரபல்யங்களை, உங்களுடைய தொழில் ரீதியான வகையில் எவ்வளவு பிராபலங்கள் இருந்தால் கூட அந்த பிராபலங்களை எல்லாம் வென்று மிகப்பெரிய பிரபல்யங்களை சந்திக்கக்கூடிய நன்றான விஷயங்கள் நல்லதாகவே நடக்கும். ஒன்று, இந்த வருஷம் வெள்ளிக்கிழமை வர்றதுனால காலையில் 6 மணிக்கு மேலே 7 மணிக்குள்ள சூரிய உதயம் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அதாவது வெள்ளிக்கிழமை காலையில், இந்த வருஷம் அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே சூரிய உதய நேரம் அப்படிங்கிற அந்த நேரத்தில், அதுவும் வெள்ளி சுக்கிர பகவானுடைய ஹோரை நிறைந்த அந்த நேரத்தில், இந்த சுக்கிர ஹோரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு, புதிதாக ஒரு விஷயத்தை வந்து ஒரு நகை வாங்கிறதுக்கு, புதிதாக ஒரு விஷயத்தை வந்து பேசி முடிக்கிறதுக்கு, புதிதாக ஒரு விஷயத்தை வந்து சுபகாரியம் பேசுறதுக்கு, இதுவெல்லாம் இந்த வெள்ளி சுக்கிரன் அப்படிங்கிற சுக்கிர ஹோரை அப்படிங்கிறது மிக மிக அற்புதமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த சுக்கிர ஹோரை எப்போ வருது? வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கிறதுனால அந்த 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே சுக்கிர ஹோரையில் வந்து பூஜை போடக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்னுடைய அலுவலகமாக இருந்துகிட்டு இருக்குது. அலுவலகத்தில் வந்து காலையில் 9 மணிக்கு தான் நம்ம திறப்போம். 6 மணிக்கு நான் அலுவலகத்தில் எப்படி பூஜை போடுறோங்கிற எண்ணம் உள்ளவங்க 6 மணிக்கு உங்களுடைய வீட்டில் பூஜை போடலாம். அல்லது 6 மணிக்கு பூஜை போடுவதற்குண்டான ஒரு சாதாரண விளக்கேற்றி வச்சா கூட போதும். சாயங்கால நேரம் நான் பூஜை போடுறேன் அப்படிங்கிற மாதிரி, அதாவது வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பூஜை போடக்கூடிய வழக்கம் இருந்தால் கூட காலை நேரத்தில் 6 to 7 மணி, அதாவது 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ளே சுக்கிர ஓரையில் ஒரு விளக்கேற்றி வச்சு மாலை நேரத்தில் பண்ணக்கூடிய பூஜைக்கு ஒரு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சாலே போதும், மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து ஆயுத பூஜை கொண்டாடலாம். 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே ஆயுத பூஜை கொண்டாடலாம். அதிகபட்சம் 9 மணிக்குள்ளே ஆயுத பூஜை கொண்டாடலாம். அதுக்கு மேலே போச்சுன்னா தவிர்க்க முடியாமல் 10, 10:15 வரைக்கும் நீங்கள் ஆயுத பூஜை கொண்டாடலாம். வெள்ளிக்கிழமை 10:30 மணிக்கு மேலே ராகு காலம் ஆரம்பிச்சிறதுனால அந்த அளவுக்கு நீங்கள் ராகு காலத்தில் வந்து ஆயுத பூஜை போன்ற சிறப்பான நாட்களுக்கு, ஆயுத பூஜை போன்ற விசேஷமான நாட்களுக்கு ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி இதெல்லாம் கணக்கில்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இருந்தாலும் உங்களுக்கு ராகு காலத்தில் வந்து பூஜை போடுவதற்கு மனசில் ஏதாவது ஒரு உள்ளிங்கம், ஒரு சந்தேகம் வந்தது அப்படின்னா மதிய நேரத்தை விட்டுட்டு மாலை நேரத்தில், மாலை 5 மணிக்கு மேலே, இதே வெள்ளிக்கிழமை மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே, அதுவும் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே நல்ல நல்ல விசேஷம். அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6 மணியிலிருந்து 7 அல்லது 8 மணிக்குள்ளே பூஜை போட்டீங்க அப்படின்னா மிக மிக அற்புதமாக வந்துட்டு இருக்கும். செல்வ செழிப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்போ ஆயுத பூஜை கொண்டாடுறதுக்கு வந்து வெள்ளிக்கிழமை நாளில் இந்த மாதிரி காலையில் 6 மணிலேருந்து 7 மணி அல்லது 7, 8, 9 அதிகபட்சம் 10:15 மணி வரைக்கும் கும்பிடலாம். மாலை நேரத்தில் வந்து 6 மணி, வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிலேருந்து 6 மணி, அதை விட 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே பண்ணக்கூடிய பூஜைக்கு வந்து நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கக்கூடிய அளவுக்கு அற்புதமாக வந்துட்டு இருக்கும்.
ஓகே சார், நிறைய பேர் அந்த ஆயுத பூஜைக்கு ஒரு ஒரு பொருள் அவங்க ஒர்க் பண்ணுறது, அவங்க வேலை செய்கிறதுக்கு தொடர்பான பொருட்கள் வைப்பாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டூல்ஸ் வைப்பாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்யூட்டர், லேப்டாப்லாம் வைப்பாங்க. என்னென்ன ஆயுதங்கள் வைக்கலாம், எதை கண்டிப்பாக வைக்கக்கூடாது?
ஆயுத பூஜையை பொறுத்தளவுக்கு ஆயுதங்களை வச்சு பூஜை பண்ணக்கூடிய, ஆயுதங்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய, கடவுளுடைய நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள் என்ற அந்த விஷயத்தில் கடவுளுடைய அருள் பதிய வேண்டிய அமைப்புக்காகத்தான் ஆயுத பூஜை அப்படிங்கிறத நம்ம கொண்டாடுறோம். அந்த வகையில் ஆயுத பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே ஆயுத பூஜை அன்று உங்களுடைய பூஜை அறையில் லட்சுமி சரஸ்வதி படத்தை வந்து வைக்கணும். லட்சுமி சரஸ்வதி படத்தை சுத்தப்படுத்தி ayudhapoojai என்று பூஜை அறையில் வச்சு அந்த லட்சுமி சரஸ்வதி படத்துக்கு முன்னாடி தான் நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய பொருளை வந்து நீங்கள் வழிபாடாக வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். அன்றாட பயன்படுத்தக்கூடிய பொருள் அப்படிங்கிறது பார்த்தா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, லேப்டாப் சம்மந்தப்பட்டது, சில பேர் செல்ஃபோன் சம்மந்தப்பட்டது. அந்த காலத்தில் வந்து அலுவலகம் இருந்தால் தான் வேலை செய்ய முடியும். இன்றைக்கி நிறைய பேர் செல்ஃபோன் மூலமாகவே ஒரு ஆஃபீஸ் வச்சு அலுவலகம் நடத்தக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது. அதனால் செல்ஃபோன் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்துட்டு இருக்கலாம். நீங்கள் எழுதக்கூடிய பேனா சம்மந்தப்பட்டது வந்துட்டு இருக்கலாம். கல்வி கற்றுக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா பாட புத்தகத்தை வந்து ஆயுத பூஜைக்கு வச்சு பயன்படுத்தலாம். விவசாயம் சார்ந்த துறைகள் உள்ளவங்க கத்தி, கடப்பாறை சம்மந்தப்பட்ட, மம்பட்டி சம்மந்தப்பட்ட, கொத்து சம்மந்தப்பட்ட, சின்ன சின்ன அருக்கால் என்று சொல்லக்கூடிய அருகாமனை சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி விஷயங்களை வந்து உங்களுடைய இல்லத்தில் ayudhapoojai என்று அதுக்கு விபூதி வச்சு சந்தனம் வச்சு குங்குமம் இட்டு நீங்கள் வழிபாட்டுக்கு வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லை, சாதாரண வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அருகாமனையாக இருக்கட்டும், காய்கறியை நறுக்குகிற சின்ன கத்தியாக இருந்துக்கிட்டு இருக்கட்டும், அல்லது சின்ன சின்ன கத்திரிக்கோலாக இருக்கட்டும், சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய, ஏன் கேஸ் ஸ்டவ்வில் வந்து பயன்படுத்தக்கூடிய லைட்டராக இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி இந்த விஷயங்களை கேஸ் ஸ்டவ்வை வந்து சுத்தப்படுத்தி அதற்கும் ஒரு விபூதி சந்தனம் குங்குமம் வச்சு நீங்கள் வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ஆக உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த பொருளை வந்து பயன்படுத்துகிறீங்களோ அந்த பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ayudhapoojai என்று அந்த பொருளை வந்து படைச்சு அந்த பொருளை வந்து கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நினச்சி நமஸ்காரம் வச்சுக்கிறது மிக மிக அற்புதமாக இருந்துட்டு இருக்கும். கத்தி, கடப்பாறை சம்மந்தப்பட்ட விவசாய பொருட்கள், மம்முட்டி சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து ஏன் வழிபாடாக வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கத்தி, கடப்பாறை, மம்முட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பயன்படுத்தும் பொழுது நம்ம அறியாமல் நம்ம வந்து ஏதாவது ஒரு வகையில் காயம் ஏற்படும். அந்த மாதிரி காயமோ விண்ணமோ உங்களை ஏற்படாமல் பாதிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த பொருளை வந்து நீங்கள் ayudhapoojai அன்னைக்கு வச்சு நீங்கள் மதித்து நமஸ்காரம் பண்ணீங்க அப்படின்னா அந்த பொருள் மூலமாக உங்களுக்கு எந்தவித பாதிப்பு சேதாரம் ஏற்படாமல் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த ayudhapoojai என்று தெரிஞ்சுக்கலாம். ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய மருத்துவர்கள் அந்த ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்ட பொருட்களை, அதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கத்தி சம்மந்தப்பட்ட அந்த விஷயங்களை வந்து கண்டிப்பாக ayudhapoojai என்று பயன்படுத்துவது மிக மிக நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
Okay sir. So கண்டிப்பாக வந்து நம்ம அன்னைக்கு பயன்படுத்தி பூஜை பண்ணுற பொருட்களால் நமக்கு என்றைக்கும் பாதிப்பு வராது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக எடுத்து சொன்னீங்க. பல பேருக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்கும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேர்களே, நம்மளோட ராஜயோகம் டிவியில் ஆன்மீகம் தொடர்பாக பல நிகழ்ச்சிகள் போயிட்டுருக்கு. அண்ட் அதை பற்றி உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அண்ட் நம்மளோட வீடியோஸை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.